Doctor பால் தினகரனின் அறுபதாவது பிறந்தநாள் விழாவையொட்டி மத்திய மாநில அமைச்சர்கள், சத்தியம் டிவி நிர்வாக இயக்குநர் டாக்டர் ஐசக் லிவிங்ஸ்டோன் உள்ளிட்டோர் நேரில் வாழ்த்து தெரிவித்தனர். காருண்யா பல்கலைக்கழக வேந்தரும் இயேசு அழைக்கிறார் ஊழியம் மற்றும் சீஷா சமூக தொண்டு நிறுவனத்தின் நிறுவனருமான டாக்டர் பால் தினகரனின் அறுபதாவது பிறந்தநாள் விழா சென்னை வானகரத்தில் உள்ள இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுர வளாகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் கஜா புயலின் போது டெல்டா மாவட்டங்களில் வீடுகளை இழந்த அறுபத்தொன்பது பயனாளிகளுக்கு புதிதாக கட்டப்பட்ட வீடுகளை டாக்டர் பால் தினகரன் ஒப்படைத்தார். இந்த விழாவில் டாக்டர் பால் தினகரனின் அறுபது ஆண்டு கால வாழ்க்கையை விவரிக்கும் சுயசரிதை நூலான I am never alone என்ற ஆங்கில புத்தகமும் வெளியிடப்பட்டது. இந்த விழாவில் மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை இணையமைச்சர் ஜான் பர்லா, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாநில அமைச்சர்கள், தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ், சத்தியம் டிவி நிர்வாக இயக்குநர் டாக்டர் ஐசக் லிவிங்ஸ்டன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல சபை நிறுவனர்கள், பல்வேறு போதகர்கள், பேராயர்கள் மற்றும் சமய தலைவர்கள் என மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு டாக்டர் பால் தினகரனுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். இதேபோன்று வெளிநாடுகளிலிருந்தும் முக்கியஸ்தர்கள் காணொலி வாயிலாக தோன்றி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர்.
என்னுடைய அறுபதாவது பிறந்த நாள் அன்று அறுபது புது வீடுகளை மூன்று கிராமங்களிலே ஏழை மக்களுக்கு கட்டி கொடுத்திருக்கிறோம். Bethesda prayer city, inspirational city ஒன்றையும் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கிறோம். இந்த நேரத்திலும் அறுபது வருடங்கள் கோடிக்கணக்கான மக்களுடைய கண்ணீரை துடைக்க காருண்யா பல்கலைக்கழகத்தின் மூலமாக சொல்யூஷன்ஸ் டு ஹியூமன் ப்ராப்ளம்ஸ் கண்டுபிடிக்க, இன்னும் சீஷா மூலம் ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வு கொடுக்க எல்லாம் வல்ல இறைவன் துணை நின்று என் நாட்களை நான் கழிக்கும்படியாக அருள் புரிந்திருக்கிறார். எனக்கு உதவி செய்த அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.